வெற்றி களிப்பூட்டும் விசுவாசம். இந்தியாவில் ஊழியம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை, டிசம்பர் இருபத்தெட்டு. ஜான் லாஸ்டின் தியாக மரணம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது. சங்கீதம் நூற்றி பதினாறு பதினைந்து. முசோரியில் ஞானஸ்தானம் எடுத்தார் ஜான் லாஸ்ட். அதன் பிறகு ஊழியத்தை துவங்கினார். பஞ்சாபின் பாட்டியாலாவில் நற்செய்தியை அறிவிக்கும் பணியில் இறங்கினார் அவர். மக்கள் கூட்டங்கூடும் இடத்தில் நின்று கொண்டு, இயேசு சீக்கிரம் வருகிறார், உங்கள் பாவங்களுக்காக அவர் மரித்தார், அவரால் மட்டுமே உங்களை ரட்சிக்க முடியும், அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார் என்று உரத்த குரலில் மக்களுக்கு சத்தியத்தை அறிவிப்பது அவர் வழக்கம். கம்பீரமான தோற்றமுடைய ஜான் லாஸ்ட் கேட்பவர்களின் மனதை உருக்கும் விதத்தில் பேச வல்லவர். பிரிட்டிஷ் அதிகாரிகள் உட்பட பலர் அவரை தங்கள் வீடுகளுக்கு அழைத்து சென்று ஜெபிக்க சொல்லுவார்கள். யாராவது அவருக்கு காணிக்கை கொடுத்தால் அதை வாங்க மறுத்துவிட்டு, உங்கள் ஜெபம்தான் தேவை என்று சொல்லுவார். இயேசுவின் இரண்டாம் வருகையில் பாவிகளின் நிலையையும் நீதிமான்களின் மகிழ்ச்சியையும் சித்தரிக்கும் வண்ணம் ஒரு அருமையான பாடல் பாடுவார் ஜான். அந்த பாடலை கேட்டதும் மக்கள் தங்கள் வேலைகளை நிறுத்திவிட்டு பாடலை கேட்கத் தொடங்கி விடுவார்கள். உடனே, இயேசுவை சந்திக்க ஆயத்தமாகுங்கள், அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து நித்திய வாழ்வை தருவார் என்று பிரசங்கம் செய்வார். ஒரு நாள் பாட்டியாலா சந்தை பகுதியில் பிரசங்கம் செய்து கொண்டிருந்த ஜான் லாஸ்டை சமய வெறியர்கள் சிலர் பிடித்து சிறையில் அடைத்தனர். சிறைக்கு சென்று பார்த்த அவர் மனைவி அரண்டு போய்விட்டார். ஏனென்றால் ஜானின் உடலெல்லாம் காயங்களுடன் கருப்பு நிறமாக மாறியிருந்தது. புண்களில் சீழ் வைக்கவும் ஆரம்பித்திருந்தது. அதிலிருந்து மூன்று நாட்கள் கழித்து அவர் மரித்து போனார். ஜான் லாஸ்டின் குரல் பாட்டியாலா சிறைச்சாலையில் அடங்கியது. அதை பற்றி, இயேசுவுக்காக என் உயிரையும் தியாகம் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்று ஜான் லாஸ்ட் அடிக்கடி சொல்வதுண்டு என்று எழுதினார் ஜார்ஜியா புரஸ். நற்செய்தி நிமித்தம் இந்தியாவில் உயிர் துறந்த ஜான் லாஸ்ட் போன்ற ஊழியர்களை பற்றி பேசும்போதெல்லாம், நாம் பெற்றுக்கொள்ள அவர்கள் கொடுத்தார்கள், நாம் நற்செய்தியை அனுபவிக்க அவர்கள் பலியானார்கள், நாம் வெற்றி பெற அவர்கள் பாடுபட்டு மரித்தார்கள் என்று சொல்லுவார் மறைந்து போன டாக்டர் எம் இ செரியன். பஞ்சாபில் உள்ள திருச்சபைதான் ஜான் லாஸ்டுடைய நினைவு சின்னம்.